Welcome to Prabu Maths. ஆசிரியர் தகுதி தேர்வினுடைய மதிப்பெண்கள் குறைக்கப்படுமா? சமூக வலைத்தளங்களில் அரசுக்கு அழுத்தம். இதை சார்ந்து, இதை தாண்டி இன்கேஸ் அதனுடைய தகுதி தேர்வினுடைய மதிப்பெண்கள் குறைக்கப்பட்டால் அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், எதனால் அரசு இவ்வளோ தயக்கம் காட்டுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நியூ வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. tet exam சம்மந்தமான என்ன அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலை உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். எல்லாமே ப்ரூஃபோடு கொடுக்குறோம், சரிங்களா? இப்போ நாம் உங்களுக்கு கொடுத்துருக்கதே பார்த்தீங்கன்னா ஒரு paper news, official paper news தான். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு பின்னாடி அதோட டிஸ்கஷன் வைக்கலாம். ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை மற்ற மாநிலங்களில் உள்ளது போல குறைக்க வேண்டும் என தேர்வர்கள் சமூக வலைதளங்கள் வாயிலாக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா என்சிஇடி விதிமுறைப்படி ஆசிரியராக ஆசிரியராக பணிபுரிய அவர் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயமாக தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த நிலையில தமிழகத்தில் கடந்த பதினஞ்சு பதினாறு ஆகிய ரெண்டு தேதிகளில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெற்றது. தகு இந்த தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் மத்திய தகுதி தேர்வை பொறுத்தவரை ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்தப்படுகிறது. தமிழகத்தில் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இந்த லெவலில் தான் இருக்குது. ஆனால் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை கண்டக்ட் பண்ணோம். வருஷத்துக்கு ரெண்டு தடவை இல்லை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டக்ட் பண்ணால் கூட இருக்கிற எல்லா டீச்சர்ஸும் தகுதி அடைஞ்சு அவங்க வந்து அந்த பாஸ் சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்துடலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துகிறாங்க. ஸோ தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு நடத்தப்படுவது இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஸோ இது சம்பந்தமாக சமீபத்தில் நவம்பர் மாதத்தில் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் எஸ்டி பிரிவுக்கு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அறுபது மார்க் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மற்ற பிரிவினருக்கு இந்த இந்த இது மாதிரி எஸ்டி எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் நம்ம கொடுத்துருக்கிற இந்த மதிப்பெண் சலுகைங்கிறது மற்ற பிரிவினரிடையே ஒரு பாகுபாடை ஏற்படுத்துது. ஸோ அவங்களுக்கும் இது இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இது ஒன்லி தகுதி தேர்வு மட்டும்தானே, இதுக்கப்புறம் நியமன தேர்வுன்னு ஒன்று இருக்கிறதுனால இதை தகுதி தேர்வு அப்படிங்கிறதுனால இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் ஐம்பது சதவீதம் எடுத்துட்டாலே போதும் நீங்கள் பாஸு அப்படிங்கிறத கொண்டு வந்துடுறாங்க. நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க, அதுக்கப்புறம் நியமன தேர்வுக்கு நீங்கள் தகுதி உடையவராக மாறுறீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மட்டும் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது மற்ற வகுப்பினருக்கு, அதாவது எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. ஸோ இதை நீங்கள் எழுபத்தஞ்சு மதிப்பெண்களுக்கு குறைச்சிங்க அப்படின்னா நிறைய ஆசிரியர்கள் அந்த தகுதி தேர்வுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரோட கோரிக்கைகளாக இருக்குது. இது சம்மந்தமாக தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைத்தளங்களில் அரசுக்கான கோரிக்கைகள் எழுதுங்கிட்டே இருக்குது. யூடியூப் சேனல்ஸ்லையும் சரி, மெயில் வந்து டிஆர்பிக்கு எல்லா தேர்வர்களும் அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வருடா வருடம் இந்த கோரிக்கைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மற்ற மாநிலங்களைப் போலவே அனைத்து பிரிவினருக்கும் தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்க வேண்டும், மற்ற மாநிலங்களை போன்று மதிப்பெண்கள் எழுபத்தி ஐந்தாக குறைப்பது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எக்ஸ் மற்றும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் செய்து அரசின் கவனத்தை ஈர்த்து வருகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தமிழகத்தில் ஆசிரியர் பணி பெற இரண்டு வகையான தேர்வுகள் எழுத வேண்டும். ஒன்று ஆசிரியர் தகுதி தேர்வு, இதில் தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு, அதாவது நியமன தேர்வு யூஜிடிஆர்பி. ஸோ இது நீங்கள் கம்ப கம்பல்சரியாக எழுதணும் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதை கருத்தில் கொண்டு முதலாவதாக எழுதப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் மற்ற மாநிலங்களைப் போன்று மதிப்பெண்களை ஃபிஃப்டி பர்சன்டேஜாக எழுபத்தைந்து சதவீத மதிப்பெண்களாக எல்லாருக்கும் காமனாக குறைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அரசு ஏன் இவ்வளோ யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரெண்டு மூணு வகையான பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று, இந்த வருஷம் இப்போ அவங்களுக்கு குறைக்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி எழுதிட்டு தேர்ச்சி அடையாமல் போனவங்க, இந்த எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்களுக்கு கீழே வாங்கி தேர்ச்சி அடையாமல் போனவங்கெல்லாம் கட்டாயமாக இது சம்பந்தமான வழக்கு தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு நடைமுறைக்கு இப்போ எழுபத்தஞ்சு சதவீத மார்க் எழுபத்தஞ்சு மார்க் கொண்டு வந்தோம்னா அதை கட்டாயமாக எந்த வகையிலையும் நம்ம நடைமுறைப்படுத்தவே முடியாத அளவுக்கு கோர்ட்டில் கேஸ் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஒன்று. இன்னொன்று, நிறைய ஆசிரியர்கள் உள்ளுக்குள்ளே வருவாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த தேர்வை எப்போ கண்டக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை வரும். ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்கிறாங்க. இதனால தான் கட்டாயமாக அவங்க அரசு யோசிக்கிற மாதிரியான தகவல்கள் இருக்குது. ஆனால் இது சம்பந்தமான ஆலோசனை நடந்திருக்கு, சரிங்களா? நமக்கு பள்ளிக்கல்வித்துறை மூலமாக பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போது அதுக்கான என்னென்ன வெளியீடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எதுவுமே நமக்கு தகவல் தெரியல. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஆனால் இதுக்கான ஆலோசனை பார்த்தீங்கன்னா அங்கே உயர்மட்ட அதிகாரிகள் மத்தியில் நடந்து முடிஞ்சிருக்கு. இது சம்மந்தமாக கவர்மெண்ட் வந்து ஒரு ரொம்ப சீக்கிரத்தில் ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்கன்னா, இப்போ நீங்கள் கொடுக்கும்போது இனிமேல் எழுதியிருக்கிறவங்களோ இப்போ எழுதியிருக்கிற எக்ஸாம்லையோ இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லையோ கண்டிப்பாக நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜாக பாஸ் மதிப்பெண்களாக நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு இனிமேல் சொன்னால் கூட வரப்போகிற இந்த டெட் எக்ஸாமில் கட்டாயமாக வரக்கூடிய ஆசிரியர்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதா. ஸோ இது சம்மந்தமாக அரசு ரொம்ப சீக்கிரத்தில் ஒரு நல்ல முடிவு எடுத்து எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நியூ வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.